ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு
மாடு ஜெயின் மாடு மாடு போடு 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 பாக்கலாம்.
ஏய் மாடு தள்ளுங்களாவது.
ஏய் மாமா அறுத்து விடு.
ஏய் அனுப்பி செயின் மணி மாடு. ஏ பழைய மா பழைய பேர் செயின் மாடு செயின் மணி மாடு வர மாடு செயின் மணி மாடு மாடை தச்சு மாட்டை ஓட்டிட்டு போட்டோம் டக்குன்னு.
ஏ அனுப்பி மாட்டை அனுப்பி விடு. எதுக்கு இவ்வளவு நேரம்?
எப்பா செயின் மணி மாட்டை ஓட்டிட்டு போ. தம்மம்பட்டி செயின் மணி மாட்டை ஓட்டிட்டு போ.
எப்ப எதுக்கு எடுத்து முன்னாடி போறோம்?
செயின் மணியான மாட்டை ஓட்டிடு. தம்மம்பட்டி செயின் மணியான மாட்டை ஓட்டிட்டு போட்டோம்.
முன்னாடி போற.
வர மாடு செயின் மணியான மாடு. தம்பிகளா ஓட்டு தம்பிகளா. ஏய் மணி ஓட்டு மணி ஓட்டிட்டு போட்டோம். மாமா மாமா கோப்பி வெளிப்படுவான். மாடு அதிகமா மாமா. எல்லாம் பொங்கல் வாழ்த்து தான். எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்து. பொங்கலோ பொங்கல். மாடு பிடி வீர வெற்றி பெற்றார்.
எப்பா மாட்டை ஓபன் பண்ணு.
செல்வன் போன் மிஸ் ஆகி போச்சு.
ஓபன் பண்ணு.
தம்மம்பட்டி செல்வன் நகர செல்வன் நம்ம ஆத்தாள் மாடு பிடி வீர வெற்றி பெற்றார்.
அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு. அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
அடுத்த மாடு அடுத்த மாடு வெட்டிடுவா.
மாட்டை உள்ள அனுப்பு. அடுத்து தேசிய மடியில் சங்கர் மாடு.
தம்மம்பட்டி ஜெயபால் வாழகம்ப ஜெயபால செங்கசோல ஜெயபால் மாடு. செங்கசோல ஜெயபால் மாடு. செங்கசோல ஜெயபால் மாடு வருது. நம்பர் ஒன் மாடு.
சங்கர் மாடு.
செங்கசோல ஜெயபால் மாடு. வாழகம்ப வாழகம்ப ஜெயபால் ஜெயபால் மாடு. வாழகம்ப செங்கசோல ஜெயபால மாடு. தம்பி அருண போடு வரணும் போட வரணும்.
மாடு
வாழகம்ப செங்கசோல ஜெயபால் மாடு. மாடு எடுத்தாச்சு. மாடு எடுத்து மாடு எடுத்து மாடு. ஏ கேட்டு சாத்து தம்பி கேட்டு சாத்து.
மாடு
ஏ கேட்டு சாத்துறா கேட்டு சாத்துறா.
ஏ மாட்டை உள்ள அனுப்புடா.
ஜெயபாலு செங்கசோல ஜெயபாலு. ஆ ஆ ஆ மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு.
அடுத்த கேட் ஓபன் பண்ணு. கேட் ஓபன் பண்ணு.
ஏய் என்ன ஏய் ஏய் தம்பி கேட்டு நல்லா சாத்து. கேட்டு வாங்க ரெண்டு எம்ஆர்கே மணி மாடு.
கேட் ஓபன் பண்ணு. ஓபன் பண்ணு.
பொங்கலோ பொங்கல் பொங்கல் வாழ்த்து அனைவருக்கும். அடுத்த மாடு அடுத்த மாடு உள்ள வச்சோம். தம்பிகளா ஏக மாட்ட மாட்டு நிற்கிறேன். லைனா வாங்க தயவு செஞ்சு சொல்றேன். அந்த கேட்டில் தள்ளதை நான் லேட்டா
ஏ ஏ மாட்டை உள்ள அனுப்பு.
இந்தடா எதுக்குடா மேல வருது? எதுக்குடா மேல மாத்த புரியல?
ஏ மாட்டை உள்ள
எதுக்குடா பட்டு கட்டுறதுக்கு ஒருத்தர் கூட வரல? நைட்டு விடிய விடிய எல்லாம் உட்காந்து கட்டிட்டு இருக்கு. வந்து ஏறிட்டு இருக்கிறீங்க. வெளியே
ஏ மாட்டை உள்ள. ஏ மாட்டை உள்ள.
மாடு மாடு மாப்பிளால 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 மா மா
அடுத்த மாடு இருப்பா தம்பிகளா.
தம்பி யார் மாடுப்பா தம்பி? தம்பி அடுத்த மாடு யாரு? தம்பிங்களா? தம்பி டீம் செவன்டி செவன் என்னது? தம்பி யாரு மாடு தம்பி? மாடு தச்சு மாடு தச்சு. ஏ மாடு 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 மாட்டாள் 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 மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு நிறைய இருக்கு.
அடுத்த மாடு
டக்கு டக்கு
தம்பி அடுத்த மாடு விட்டோம்.
இது நார்ல மாடு வந்து ஃபாஸ்டா வரணும், வெளியே வர முடியல.
வேடிக்கை கட்டு மரத்தை கட்டில மண்ணாதி மண்ணா மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமே. ஒருத்தர் முடி அனைவருக்கும் ஒருத்தர்
ஆ ஓட்டு ஓட்டு அடுத்த கேட்ட ஓபன் பண்ணு.
அடுத்த மாடு ஆ மாடு அடுத்த மாடு ஓட்டிட்டு வா.
கேட்ட ஓபன் பண்ணு.
சிவா மிரட்டல் பைசா மிரட்டல் பைசா அதவே மாட்டாங்க. மாடு அத்துட்டு நிக்குது. மாடு பட்டியல அத்துட்டு நிக்குது. என்ன நேரம் என்ன நேரம் வெளியே தெரியாது.
மாடை விட்டுறாரு.
மாடு பத்து மாடு பட்டியல அத்துட்டு நிக்குது. மாடு பட்டியல அலசுது. நெருங்கி வா வீரர்களே, நெருங்கி வா. கட்டு மரத்தை கட்டி நில்லு. இன்னைக்குதான் Thammampatty Jallikattu விழா. போட்டுட்டு போட்டான் போட்டுட்டு போட்டான். காளையார்
ஏய் தம்பி, உள்ள இருந்து துண்டடிக்காத, உள்ள இருந்து துண்டடிக்காத.
வீரம் கொண்ட காளையா, வீரம் கொண்ட காளையா. நான் ரமேஷ்னா கவுத்த தூக்கி வெளியே போடு. டைம் இல்ல, போட்டு போட்டோம். ஆ மாடு மாடு ஆ ஆ ஆ ஆ ஆ ஒருத்தர் புடி ஒருத்தர் புடி ஒருத்தர் புடி ஆ ஒருத்தர் புடி.
ஏய் கேட்ட ஓபன் பண்ணு.
மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அடுத்த மாடு மாட்டாளு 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 மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு அடுத்த மாடு.
ஏய் மாட்டை உள்ள தள்ளு, மாட்டை உள்ள தள்ளு. முன்னாடி நவுத்து, நவுத்து முன்னாடி.
ஒயிட் கலர் மாடு, வெள்ளை மாடு, வெள்ளை மயில மாடு, வெள்ளை மயில மாடு. அடுத்தாச்சு பட்டி நெருங்கி வா. ஒருத்தர் புடி ஒருத்தர் புடி ஒருத்தர் புடி ஒருத்தர் புடி டேய் டேய் ஒருத்தர் புடி.
நவுத்து
மாடை விடு. மாடு வெற்றி பெற்றுச்சு.
முன்னாடி.
மாடு கூட்டு விடு. ஏய் மாடு நேரம் விடு, நேரம் திருப்பி அப்படியே போட்டோம். மாடு அத்து நிக்குது. மாட்டை கவுத்து பிடிச்சி இழுத்துடு. மாடு round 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 round. ஏய் அங்க போய் பிடிக்காத எஜி, அங்க போய் மாடை பிடிக்காத, அங்க போய் மாடை பிடிக்காத, அங்க போய் மாடை பிடிக்காத எஜி.
ஏய் மாட்டை மாட்டை முன்னாடி. கேட்டு சாத்து, கேட்ட சாத்து,
ஏய் தம்பி அங்க போய் மாட்டை பிடிக்காத, அங்க போய் மாட்டை பிடிக்காத, தயவு செஞ்சு சொல்றேன்.
கேட்டு சாத்து.
மாறுச்சன் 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 கவுத்த முடிச்சு தம்பி தம்பி ஏய் தம்பி தங்க சொல்ல வெளியே இழுத்துருவோம். மாட்டை வெளியே இழுத்துருப்போம். தம்பி மாடு ரெண்டு. தம்பி தங்க சொல்ல தம்பி மாட்டை இழுத்துட்டு போ. யாரும் பிடிக்காதா? பிடிச்சுன்னா அடிதான் விழுவோம். யாரா இருந்தாலும் உங்களுக்கு மாட்டை யாரும் பிடிச்சா அடிதான் விழுவோம். பொத்துட்டு தான் விழுவோம். அப்புறம் உங்களுக்கு யாரும் பிடிக்காதீங்க. மாட்டை மாடு போட்டு நிறைய மாடு நிக்குது. மாட்டை ஒரு யாரும் பிடிக்காதீங்க.
டக்குனு அனுப்பிச்சு விடு.
ஏய் யாரும் பிடிக்காதா? யாரும் பிடிக்காதீங்க. யாரும் பிடிக்காதீங்கன்னா ஆ மாடு போட்டோம். மாடு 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 ரெண்டு ரெண்டு மாடு. அடுத்த மாடு அடுத்த மாடு.
அனுப்பிடு. இழு மாட்டை மாட்டை உள்ள எடு. மாட்டை உள்ள எடுப்பா.
ஏய் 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 பா நிறுத்தினே வெளிநா கோடு பா மாட்டா மாட்டு நிறுத்தினே வெளிநா கோடு.
மாட்டை உள்ள தள்ளு. கேட்டு சாத்து. ஏ கேட்டு சாத்துப்பா. கேட்டு சாத்து. ஏ கேட்டு சாத்துப்பா. சாத்து மாடு.
ஏய் கேங் சார், ஏய் மாடு பேருனா, ஏய் மாடு பேருனா சின்ன பையன். ஏய் என்ன ஒரு மாடு, ஏய் என்ன ஒரு மாடு பா தம்பா. ஏய் சின்ன
சின்னோடையார் முருகேஷ் மாடு, சின்னோடையார் முருகேஷ் மாடு. ஆய் ஆய்
அடுத்து அடுத்து அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு. அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு விட்டுடுவா
ஏ அடுத்த மாட்டை உள்ள அனுப்பியா? கேட்ட ஓபன் பண்ண.
தம்பி, அடுத்த மாடு விட்டுடுவா. ஏய் யார் மாடு பாது? ஏய் பிரிவின் எக்ஸ்பிரஸா தம்பி, பிரிவின வர மாடு பிரிவின கல்லாத்துக்காடு பார்க்கவன், கல்லாத்துக்காடு பார்க்கவன் எக்ஸ்பிரஸ் மாடு. மாடு அடுத்து மாடு அடுத்து ஒருத்தர் புடி. ஆ ஆ ஆ ஆ ஒருத்தர் புடி, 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 ஒருத்தர். மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் மங்கமுட்டி குண்ட மேல தூக்க, மங்கமுட்டி குண்ட மேல தூக்க, ஏ மங்கமுட்டி குண்ட மேல தூக்க, ஜல்லிக்கட்டு தலைவர் குண்ட மேல தூக்கி விட. ஏ கீழே ஒரு செல்லு கிடக்குறாரு. ஏ அங்க கேட்டுக்கிட்ட ஒரு செல்லு யாருக்குறாரு? ஏ
எப்பா மங்கப்பட்டி விழா கொடுத்த ஜல்லிமாடு தலைவர் ஐயா
சுரேசனா மாட்டை இறக்குறியா இல்லையா? சுரேசனா மாட்டை
மங்கப்பட்டி விழா கொடுத்த தம்ம தம்முடுத்து மங்கப்பட்டி விழா கொடுத்த ஓரம் இல்ல ஜோரா போடுங்க.
உங்க ஊருக்கு ஒரு சிக்னல் இருக்குது, நீ மஞ்சள் மஞ்சள் தூக்கி ஆட்டினா எல்லாம் கிளம்பிடுவான்.
அப்ப நீ கூட்டிட்டு போய் சாயந்தரம் கொண்டு வா. இருக்கிற எல்லா நேரத்திலும் உட்கார்ந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்காதுன்னா ஒன்னும் முன்னாடி இறக்கி விடு,
ஜோராக்க. ஐ ஐ
வர மாடு thammampatty ஜேஜே மாறி மாடு.
ஒன்னும் மாட்டை இறக்கி விடு. அப்படி இல்லைன்னா எடுத்துட்டு போ.
வர மாடு ஜேஜே எக்ஸ்பிரஸ் பா. வர மாடு ஜேஜே எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் ஏறிக்க தலைமை இறங்கிக்க. வர மாடு ஜேஜே எக்ஸ்பிரஸ் தம்மம்பட்டி ஜேஜே மாறி சதீஷ். தம்மம்பட்டி ஜேஜே மாறி குடும்பத்தரு ஜேஜே மாறி. மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமே கட்டு மரத்தை கட்டி இல்ல ஒரு ஆளு பிடிப்பான். ஏய் யாமுர்லே
ஹலோ மாடு மாடு ஓடுற மாடு
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாடு மாடு சூப்பர். மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வண்டி எடுக்கிறியா இல்லையாப்பா?
தம்மம்பட்டி இளையராஜா கபடி குழு வர மாடு வந்து
வந்துகிட்டே இருக்குது மாடு, வந்துட்டு இருக்குது. நீங்க முன்ன
தம்மம்பட்டி இளையராஜா வர மாடு தம்மம்பட்டி இளையராஜா வர மாடு தம்மம்பட்டி இளையராஜா மாடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாடு வெட்டி பெற்றுச்சா. அடுத்த மாடு செந்தில் வேணாம்.
ஆமா.
மாட்டை உள்ள அனுப்பு, மாட்டை உள்ள அனுப்பு, அனுப்பு மாட்டை உள்ளார.
அடுத்த மாடு சித்ரா பெண் சித்தர் மணி மாடு. அடுத்த மாடு வர மாடு சித்ரா பெண் சித்தர் மணி மாடு. மீண்டும் சித்ரா பெண் சித்தர் தம்மம்பட்டி மணி மாடு. தம்மம்பட்டி சித்ரா பெண் சித்தர் மணி மாடு. ரமேஷ் மாட்டை ஓட்டிடு, மாட்டை அறுத்துடு, கேட்டு சாத்து, மாட்டை அறுத்துடு, டக்குன்னு போட்டுட்டு போட்டான்.
ஏ கேட்ட கேட்ட சாத்துப்பா. ஏ இழுப்பா உள்ளார.
சித்ரா பெண் சித்தர் மணி மாடு. கேட்டு நல்லா
ஏ கேட்டு சாத்து போல, பாத்து கேட்ட போல.
R K boys Thammampatti R K boys Chitra பெண் சித்தர் மணி மாடு. ஆர்கே பாய்ஸ் சட்டையா கதவு சாத்து. ஆர்கே பிரதாஸ் சித்ரா பெண் சித்தர் மணி மாடு. ஆ ஆ ஆ ஆ ஆ மாடு வெற்றி பெற்றுச்சா? அடுத்த மாடு.
ஏ அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு, அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு, டக்கு டக்குன்னு மாட்டை உள்ள அனுப்பு.
ஏய் தம்பி, ஏய் எதுக்கு அந்த மாட்டை பிடிச்சி ஏறாம?
மாடு நிறைய இருக்கு. அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
ஆ அடுத்த மாடு ஏறுங்க, கீழே இருந்து ஏறு.
ஏய் வெங்கடேஷ் யார் மாடு? தம்பி வெங்கடேஷ் யார் மாடு? மருத்துவமனை மன்றமா? இதோ மருத்துவமனை மன்றமா? ஏய் வெங்கடேஷ, ஏய் ஏய்
கேட்டு சாத்து, கேட்டு சாத்துப்பா.
கேட்டு சாத்து. ஏய் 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 கேட்டு சாத்து. எப்பா மருத்துவமனை மன்றமா? கேட்டு சாத்து.
ஏய் ஆட்டோ பின்னாடி எடுத்து வராடா, யாரு?
எப்பா யூடியூப் சேனலா?
ஏய் முன்னாடி.
ஏய் எப்பா மருத்துவமனை மன்றமா மாடு?
ஏய் மாட்டை நீ வண்டி எடுத்து வராத, இறங்கிக்க, அப்படியே இருக்கு.
மருத்துவமனை மன்றம். ஏய் இருப்பா, ஏய் இருப்பா.
ஏய் மாடு பக்கத்துல வந்து இறங்குப்பா.
ஏய் இரு இரு வா
ஏ மாடு வெங்கடேச, வெங்கடேச மாடு யாருங்க? ஏ பாஸ்கர, நாகிப்பட்டி நடராஜ், லோக லோக மாடு, நாகிப்பட்டி லோக மாடு. ஆய் ஆய்.
ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாடு வெட்டி போட்டுருச்சா? அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. எப்பா ஒருத்தர்
அடுத்தது ஏய் மாட்டை உள்ள அனுப்பு,
வரம்மா பா வர மாடு தம்மம்பட்டி இளை நட்சத்திரம். வர மாடு தம்மம்பட்டி இளை நட்சத்திரம்.
மாட்டை உள்ள அனுப்பு.
தம்மம்பட்டி இளை நட்சத்திரம் பதிவு. என்னப்பா பதிவு? என்ன எங்கப்பா பதிவு பண்றது? தம்மம்பட்டி இளை நட்சத்திரம் பதிவு மாடு. எப்பா கேட்டு சாத்து தம்பிங்களா, தம்பிங்களா கேட்டு சாத்துங்க.
ஏ கேட்டு சாத்து, கேட்டு சாத்து.
இளை நட்சத்திரம் பதிவு மாடு. கேட்டு சாத்து பதிவு. ஏய் கேட்டு சாத்துங்க தம்பிங்களா. இளை நட்சத்திரம் மாடு தம்மம்பட்டி இளை நட்சத்திரம். தம்மம்பட்டி இளை நட்சத்திரம். ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. மாடு பிடிக்கிற வெற்றி பெற்றார். அடுத்த மாடு ஆர் எஸ் மங்கப்பட்டி மாடு. ஆர்கேஎஸ் மங்கப்பட்டி ஆர்கேஎஸ்.
ஏய் பேரை வந்து ஒழுங்கா சொல்றா, முழுசா சரக்கு
அடுத்தது மாடு மாட்டை உள்ள அனுப்பு.
மங்கப்பட்டி ஆர்கேஎஸ், மங்கப்பட்டி ஆர்கேஎஸ் வேட்டி எப்போ தமிழர் திருநாளா பொங்கல் திருநாளா மிகப்பெரிய
ஏ மாட்டை அட்டி போடு. ஏய் முன்னாடி ஏய் நிறுத்து மாட்டை.
அவன் தான் உளறானா, நீ உளறாத.
மங்கப்பட்டி ஆர்கேஎஸ் இப்ப தாவணி எழுத்துன்னு எங்க கொடுப்பா? தாவணி எழுத்துன்னு என் கையில கொடுப்பா. தம்பி வேட்டக்காரன் என்னாச்சு? தாவணி எழுத்துன்னு என் கையில கொடுப்பா. மாடு எப்பா யாருமே அவுக்கலப்பா. மாடு வெட்டி போட்டுச்சுப்பா.
ஏய் மாட்டை உள்ள அனுப்பு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு மங்கப்பட்டி பருத்தி வீரனா, குட்டி கட்டு பருத்தி வீரனா.
ஏய் அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
ஏய் மருந்து வீரா,
பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து எல்லாத்துக்கும். அடுத்த மாடு இருப்பா. வர மாடு.
அழகு சுத்த மாமா ஆயிரத்தி ஒண்ணு மறிச்சு நின்னுயாரு, நேரா நின்னுயாரு.
ஏ மாத்தாத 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 மாத்தாத.
ஏய் மாட்டை அட்டி போட்டு நிறுத்துப்பா. ஏய் மாட்டை குறுக்க அட்டி போட்டு நிறுத்து.
அன்பு தம்பிகளுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், மாட்டை அட்டி போட்டு வரிசை பிரகாரம் அனுப்புங்கப்பா.
அந்த பையனுக்கு வாழ்த்துக்கள். பையன் நல்லா புடி தம்பி, ட்ரை பண்ணு. ரெண்டு புடி போயிருந்தா அவனுக்கு நீங்க வெற்றி பெற்றிருப்பீங்க.
தம்பிகளா, வரிசை பிரகாரம் அனுப்புனா ஈஸியா ஒவ்வொரு மாடை யாருக்கும் சிரமம் இல்லாம அவுக்கலாம்.
வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அட்டி போட்டு நிறுத்துங்க தம்பி, தயவு செஞ்சு சொல்றேன், அட்டி போடுங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
எட்டு தப்புல மாடு லேட்டாகும், மாடு அழுத்த முடியாது, அட்டி போட்டு நிறுத்துங்க.
ஏ மாட்டை அட்டி போட்டு நிறுத்துப்பா. ஏ மாட்டை அட்டி போட்டு நிறுத்து. ஏ மாட்டை அட்டி போட்டு நிறுத்து. ஏ மாட்டை அட்டி போட்டு நிறுத்து.
பின்னாடி பின்னாடி பைக்ல பேசாதீங்கப்பா, முன்னாடி பேசுனா.
ஏ யாரு அது?
செந்தில யார் மாடு? செந்தில் யார் மாடு?
அப்பா பைக்கை திரும்ப போய் அங்கே நிறுத்த ஒரு இடத்துல.
பா வரமாடு தம்மம்பட்டி சுந்தராஜ் மேஸ்திரி.
ஏ நிறுத்துப்பா.
பா வரமாடு சுந்தராஜ் மேஸ்திரி மாடு. மாடா தட்டு, மாடா தட்டு, மாடா தட்டு. ஓட. ஏய் நில்றா. ஏய் மாத்தாள் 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 மாத்தாள். மாடு முடிவே வெற்றி பெற்றார்.
கல்யாண சேகர் மாடு ஓடிக்கோப்பா, கல்யாண சேகர் மாடு ஓடிக்கோப்பா.
மாடு இருக்கலாமா? தம்மம்பட்டி இளையராஜா வரமாடு தம்மம்பட்டி இளையராஜா. மாடர் தட்டு, மாடர் தட்டு, மாடர் தட்டு. போடு மாட்டா, போடு மாட்டா, போட போட.
சசி, சசி தம்பி, சசி ஆ தள்ளு தள்ளுப்பா.
ஐ ஐ புரி புரி புரி. இல்ல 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 மாத்தாள். ஆ தம்பி, ஆ மாடு மொழி மாடு மாட்டு மாடு ஆடு வெட்டி விட்டுருது.
சசி,
சரியா சாகர் மாடு. ஆ சரியா மூணு மணிக்கு இருக்கு. சரியா சாகர் மாடு, சரியா மூணு மணிக்கு இருக்கு.
ஏ ஒவ்வொரு மாடு அனுப்பு உள்ளார.
ஆ
இப்பா ஜல்லிக்கட்டு விழா கொடுத்தாலே மாத்தாலே ஒரு ஆள் ஒரு ஆளு மாடு வீர வெற்றி பெற்றார்.
ஏய் ஏய் வெளியே நிறுத்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு, பெருமாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ரஜினினா கருப்புன்னா நீரா வரலாம்.
ஏய்
ரஜினினா கருப்பு அந்த பக்கம் பட்டியா. பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கல் வாழ்த்து உங்களுக்கு.
ஏய் மாட்டை நிறுத்து. அப்படியே
மாடு. எப்பா கொம்பு பயங்கரமா இருப்பா. அடுத்த மாதிரி இருப்பா. வரமாடு சிபிஆர், வரமாடு சிபிஆர். பாகுபலி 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 பாகுபலி. எப்பா மூர்த்திக்கு வாழ்த்துக்கள் தம்பி. பாகுபலி உனக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்து மாட்டை உள்ள அனுப்பு, மாட்டை உள்ள அனுப்பு.
அடுத்த மாடு. எப்பா வாக்கு மணி
எப்ப மாட்டை அப்படியே அட்டி போட்டு நிறுத்து.
ஆர் எஸ் மணி மாடு. வர மாடு தம்மம்பட்டி ஆர் எஸ் மணி, ஆர் எஸ் மணி.
ஏ மாட்டை அட்டி போட்டு நிறுத்து.
வர மாடு தம்மம்பட்டி ஆர் எஸ் மணி. சப சபல கால மயில கால மச்ச கால கருங்கால மயில கால. மாடர் தச்சு மாடர் தச்சு மாடர் தச்சு மாடர் தச்சு. போடுறா போடுறா. ஹை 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 ஹை. ஆ ஆ ஆ ஆ ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு.
மாட்டை உள்ள அனுப்பு. ஏ மாட்டை உள்ள அனுப்பு.
ஏ அப்பா வர மாடு செயின் மணியாரா?
ஏ அப்படியே மாட்டை நிறுத்த குடும்பம். ஏ லைன் கட்டி நிறுத்தியா?
எப்பா நம்பர் டூ செயின் மணியாரா?
ஏ அட்டி போட்டு நிறுத்து.
ஏ வர மாடு செயின் மணியாரு.
ஏ மாட்டை அட்டி போட்டு நிறுத்து.
வர மாடு தம்மட்டி ஏ
ஏ மாட்டை அட்டி போட்டு. ஏ யாரா அவன்? புல் சாட்டை. ஏய்
ஏ கே பிரதர்ஸ் செயின் மணியார் மாடு. வர மாடு செயின் மணியார் தம்மம்பட்டி செயின் மணியாரு.
காவி துண்டா. டேய் ஏய் அந்த காவி துண்டு கூப்பிடாவனா?
ஏ கே பிரதர்ஸ்
ஏ அந்த காவி துண்டு கூப்பிடாவனா?
வர மாதிரி ஏ கே பிரதர்ஸ் செயின் மணியாரு. செயின் மணியார் மாட்டால மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் அனுப்பு, மாட்டை அனுப்பு உள்ள.
அடுத்த மாடு
தம்பி அந்த பாப்பா விடுவா தம்பிங்களா. ஏய் தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ண, அந்த பாப்பா விடுவா. ஏய் அந்த பாப்பா விடுங்கயா
கொல்லிமலை வி எஸ் வல்லரசு மாடு. கேட்டு சாத்து வல்லரசு மாடு.
தம்பி.
கேட்டு சாத்து கேட்டையா கேட்டு சாத்து.
தம்பி அந்த அந்த பாப்பா பொண்ணை விடு. இந்த வீர தமிழச்சியை விடுப்பா.
ஏ வல்லரசு மாடு கொல்லிமலை வல்லரசு மீண்டும் வல்லரசு.
விடு இந்த பாப்பா விடு.
ஆ ஆ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் வாழ்த்து.
இல்ல கொஞ்ச நேரம் இருப்பா. ஏய் ஏய் ஒரு நிமிஷம் மாட்டை அப்படியே நிறுத்திங்க. லைன் கட்டி அஞ்சு நிமிஷத்துல விட்டுறலாம்.
அடுத்த மாடு வரமா. அடுத்த மாடு எப்பா? அடுத்த மாடு யாரு?
எவடா அவன்?
மாடு தச்சு மாடு தச்சு மாட்டால மாட்டால. ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி ஒருத்தர் முடி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் தான்.
அடுத்து அடுத்த மாடு உள்ள அனுப்பு. அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
அடுத்த மாடு யாருப்பா? தம்மம்பட்டி வீர தமிழச்சி மாடு அறுக்கிறாங்க. வீர தமிழச்சிக்கு ஒரு ஓட்டு. தம்மம்பட்டி வீர தமிழச்சி மாடு அறுக்கலாமா? ஏ பேர் என்ன? ஏ காசு என்ன? வீர தமிழச்சி வந்து ஓட்டி ஒரு பெருசு ஒண்ணு போடு. வீர தமிழச்சி மாடு வர மாடு. வீர தமிழச்சி மாடு வர மாடு. வீர தமிழச்சி மாடு ஒரு ஆளு. ஏ மாடு ஏ மாடு ஏ மாடு ஏ மாடு ஏ மாடு வரமா
ஏ
வா நின்னு பாரு.
ஏ கேட்ட சேர்த்து புடி, கேட்ட புடி.
ஏய் வீரம் பூரா கீழே இறங்குடா. ஏய் நின்னு பாரு. மறிச்சு நில்லு, மறிச்சு நில்லு. வீர தமிழச்சி மறிச்சு நில்லு. வா ஒரு ஆள் ஏறி பாரு. ஒரு ஆளு ஒரு ஆள் நின்னு பாரு. ஏறு ஏறி பாரு, ஏறி பாரு. ஒரு ஆள் வா. வா வீர தமிழச்சி பாரு. வீர தமிழச்சி ஒரு ஆளு நேரா நில்லு. ஏய் இங்க எங்கடா வந்து தொங்கிட்டு இருக்க? கீழே இறங்கி போறா. இங்க எதுக்குடா வந்து நின்னுட்டு இருக்க? வீரனா இருந்தா ஏறி பாரு, ஏறி பாரு. ஒரு ஆளு வீர தமிழச்சியா, வீரனா வீர தமிழச்சியா முடிஞ்சா ஏறி பாரு. ஆய் ஆய் இழுக்கை இழுத்து பாரு.
வரமாடு காசு வீர தமிழச்சி மாடு வரமாடு வீர தமிழச்சி ஏறிப்பாரு ஏறிப்பாரு. மன்னாதி மன்னா வாழ்பிடிக்கும் மறவர் கூட்டமே கட்டுமரத்தை கட்டி நில்லு, கட்டுமரத்தை கட்டி இல்ல, கட்டுமரத்தை கட்டி நில்லு. மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
ஏய், அடுத்து மாடு அனுப்பு, மாட்டை உள்ள அனுப்பு.
மாடு மாடு வெற்றி பெற்றுச்சு. செக் பண்ணுப்பா.
அவரை மருத்துவமனை கூட்டு போங்க.
கேட்ட தர, கேட்ட தர. ஏய் ஏய், கேட்ட அடிச்சிட்டு நீ என்ன எப்படி உள்ள போவ?
உதவி கொடுங்க.
மாட்டை ஓட்டு போட்டோம். ஒருத்தர் புடி. ஏய் ஏய் காய் ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி.
எவன் உள்ள வந்து தெரிஞ்சுக்கோ, மாட்டை இழுக்கிறவன்.
ஏ விமலா, விமலா விட்றா போட்டா மாடு. விமலா மாட்ட விட்றா, விமலா மாட்ட விட்றா, விமலா.
போனாங்கிட்ட ஜெயரமான மாட்டை ஓட்டிட்டு வா. தாடி ஜெயரமான மாட்டை ஓட்டிட்டு வா. ஹலோ, எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்து தான். ஆ பிரகாசா போ, ஒருத்தர் போ, அழகா போ. ஏ மாடு பிடி வீரர்
அடுத்து மாட்டை உள்ள அனுப்பு, மாட்டை உள்ள அனுப்பு. ஏ மாட்டை மட்டும் உள்ள அனுப்பு, மாட்டை இழு உள்ள.
இப்ப அடுத்த மாதிரி தடம்பட கண்ணு விட்டு கெட்ட.